தமிழக வெற்றிக் கழகம் மூன்றாம் ஆண்டு துவக்க விழா. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் தமிழக வெற்றிக் கழகம் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி சார்பாக மூன்றாம் ஆண்டு துவக்க விழா நடைபெற்றது. நிலக்கோட்டை மத்திய ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமையில் நடைபெற்ற நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் ஐயனார் முன்னிலை வகித்தார். தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்கிய இவ்விழாவில் ஒன்றிய பொறுப்பாளர்கள் விழாவில் வரவேற்று பேசினர். சிறப்பு அழைப்பாளராக திண்டுக்கல் மத்திய மாவட்ட செயலாளர் வாசுதேவன் மற்றும் மாவட்ட மத்திய பொருளாளர் மகாராஜன் விக்கி கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினர். மேலும் இவ்விழாவில் மாற்றுக் கட்சியிலிருந்து இணைந்த தொண்டர்களுக்கு கட்சி துண்டு சால்வை அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக நலிவுற்றவர்களுக்கு ஆடு மற்றும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். தமிழக வெற்றிக் கழகம் நிலக்கோட்டை ஒன்றிய முக்கிய பொறுப்பாளர்களான பங்காளப்பட்டி சீனிவாசன், வடக்கு ஒன்றிய இணை செயலாளர் சாமி கணேசன் உள்ளிட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், நகர நிர்வாகிகள், கிளை பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் மகளிர் அணி பொறுப்பாளர் நிலவை நித்யா நன்றி உரையாற்றினார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.